அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி வாம ஜோதி சோம ஜோதி வான ஜோதி ஞான ஜோதி பாக ஜோதி யோதி ஏம ஜோதி வியோம ஜோதி ஏறு ஜோதி வீர.
கலைகள் அனைத்தினையும் உணர்ந்தோய் வருக. ஒன்றிரண்டற்று இலகும் பரமானந்த சுக இயல்பே வருக. இம்பதமை இரவா கதியிலேற்றுகின்ற இறையே வருக. என் போல்வார் கலகம் தவித்து கதியளிக்கும் கண்ணே வருக. கண்ணிருந்த களிப்பே களிப்பில் ஊறுகின்ற கனிவே வருக. கலைமதி தோய் வலகம் செறிந்த வளர்ப்பதியின் வாழ்வே வருக. ராமலிங்க வளமோர் மாணிக்க மணியே வருக வருகவே. பத்தி வரும் பழவினைகள் பறந்தோடும் செல்வம் காருண்யம் அன்பு ஒழுக்கம் உள் மெய்ஞான அனுபூதி இவை எல்லாவர்க்கும் கெழு தமிழ் கோமான் சிதமெல்லாம் சேர்ந்தாலும் தீராதென்று சொன்னார். எங்கள் அருட்பிரகாச பெருமான் பேர் சொன்னால் போமோ பிணி. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி.
திரு ஆ. குப்புசாமி ஐயா அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றேன். திரு செ. வீரப்பன் ஆய்வாளர் அவர்களை மேடைக்கு அன்போடு அழைக்கின்றேன்.
அருமருந்தே ஆனந்த தேனே அருள் விருந்தே அம்பலத்தரசே அருமருந்தே ஆனந்த தேனே அருள் விருந்தே. பொது நடத்தர புலால் உணவை தவிர் என மனித குலத்துக்கு உணவு உண்ணும் முறையில் இருந்து உறங்கும் முறை வரை உரைத்திட்ட உத்தமர். மதம் எனும் பேய் பிடிக்காதிருக்க மார்க்கவாதி.
புரட்சி துறவி என பெரியாராலும், புதுநெறி கண்ட புலவர் என பாரதியாலும் புகழப்பட்டவர். சன்மார்க்கம் சொல்லித் தந்து சாலைதோறும் சபை அமைத்து நாடெங்கிலும் ஜாதி கோயில்கள் எல்லாம் ஜோதி கோயில்கள் ஆக வேண்டும் என உழைத்திட்டவர். வெள்ளுடை பூண்டு இரண்டு நூற்றாண்டுகளுக்கு மேலாக மக்கள் மனதில் நின்ற வள்ளல் பெருமானார் அவதரித்த இத்திருநாளில் வாழ்விக்க வந்த வள்ளலார் என்ற தலைப்பில் நடைபெறும் கருத்தரங்கிற்கு தலைமையேற்க உள்ள நல்லாசிரியர் விருதாளர் திரு விஜயன் ஐயா அவர்களை வருக வருக என அவர்களையும், தலைமையாசிரியர் ஹரி லட்சுமணன் அவர்களையும் வருக வருக என வரவேற்கின்றேன். மேலும் வள்ளுவர் வள்ளலார் ஞான ஐயார்களையும் பெரியோர்களையும் இரு கரம் கூப்பி வருக வருக என வரவேற்கின்றேன். மேலும் இங்கு வாழ்வியல் வழிகாட்டி வள்ளலார் என்ற நூலாசிரியர் துணை முதல்வர் முனைவர் சண்முகம் ஐயா அவர்களையும் நூல் வரவேற்கின்றேன். இங்கு சிறப்பு அழைப்பாளராக வருகை தந்திருக்கின்ற கரிகலாப்பாக்கத்தை சார்ந்த கலைமாமணி ராமதாஸ் காந்தி ஐயா அவர்களையும் வருக வருக என வரவேற்கின்றேன். மேலும்
வணக்கம். நான் வ- வள்ளலாரின் வரலாற்றை பற்றி எடுத்துரைக்க உங்கள் முன்னே வந்துள்ளேன். வள்ளலார் என்று அழைக்கப்படும் ராமலிங்க அடிகள் ஆயிரத்தி இருநூத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் திங்கள் ஐந்தாம் நாள் ராமையா பிள்ளைக்கும் சின்னம்மையாருக்கும் ஐந்தாவது மகனாக சிதம்பரம் அடுத்துள்ள மருதூரில் பிறந்தார். இவர் சிறுவயதிலே தந்தையை இழந்தார்.
இப்போது வள்ளலாரின் கொள்கைகளை பற்றி கூறப் போகின்றேன். கடவுள் ஒருவரே, அவரை ஜோதி வடிவில் வழிபட வேண்டும். சிறு தெய்வ வழிபாடு கூடாது. அத்தெய்வங்களின் பெயரால் உயிர் பலி கூடாது. மாமிசம் உண்ணக்கூடாது. சாதி சமயம் என வேறுபாடுகள் கூடாது. வேண்டும், எரிக்கக்கூடாது. நன்றி.
பிறந்தநாள் விழா. இதை நாங்கள் ஏறக்குறைய ஒரு ஆறு ஆண்டுகளாக தொடர்ந்து செய்து வருகிறோம். இங்கே எங்கள் நகரில் வளர்வத்திலே உள்ள ஆசிரியர் நகரில் தொடர்ந்து வள்ளலாரின் பிறந்த நாளை மிக எளிமையாக, மிக சிறப்பாக.
வழங்கி கொண்டிருக்கிறோம்.
புதுச்சேரியில் வள்ளுவர் வள்ளலார் ஞான தர்மசாலை தலைமை ஒருங்கிணைப்பில் வள்ளல் பெருமானார் வருவிக்க உற்ற நாள் பெருவிழா நடைபெற்றது. ஒரு சிறப்பு பார்வை. அக்டோபர் ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதுவை தமிழ்ச்சங்கத்தில் மாலை ஆறு மணி அளவில் வெகு விமர்சையாக நடைபெற்ற இந்த நிகழ்ச்சிக்கு திருமதி வி சித்ரா அவர்கள் வரவேற்புரை நல்கினார். இவ்விழாவில் திரு கே விஜயன், திரு ஆ பக்கிரிசாமி, திரு சு ஆனந்தராஜ் சிற்பி, திரு மு ஞானமணி, திரு ஆ குப்புசாமி, திரு ஆல்பர்ட் மாதவன், கவிஞர் திருமதி ரா விஜயலட்சுமி, முனைவர் மு சச்சிதானந்தம், திரு சே வீரப்பன், திரு அரி லக்ஷ்மணன், திருமதி வை ரெஜினா ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினார்கள். சங்கத்தின் தலைவர் திரு சண்முக வைத்தியநாதன் அவர்கள் தலைமை உரையாற்றினார். முன்னதாக சங்கத்தின் மூலம் முனைவர் மு சண்முகம் எழுதிய வாழ்வியல் வழிகாட்டி வள்ளலார் தலைப்பில் நூல் வெளியிடப்பட்டது. இந்த நூலினை கலைமாமணி திரு சு பழனிசாமி அவர்கள் வெளியிட திரு சே லிங்கநாதன் அவர்கள் பெற்றுக்கொண்டார். இறுதியாக திரு வி ஆதிசக்திதாசன் அவர்கள் நன்றி கூறினார். சங்கத்தின் செயலர் திரு வை ஹரிகரன் இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்தார். முன்னதாக மூலகுளம் ஆசிரியர் நகர் பகுதியில் வள்ளல் பெருமானார் வருவிக்க உற்ற நாளை முன்னிட்டு வள்ளலார் புகழ் பாடி பொதுமக்களுக்கு காலை அன்னதானம் வழங்கப்பட்டது. நன்றி. மக்கள் மொழி செய்திகளுக்காக சரவணன், புதுச்சேரி.
எல்லாம் வந்துக்கிறாங்க. நூலை வெளியே வெளியிட்டிருக்கின்ற மிக சிறந்த ஆழ்ந்த அறிவாளர்கள் எல்லாம் இந்த சபைக்கு வந்திருக்கிறார்கள். அடுத்து ஒரு ரெண்டாவது மூணாவது முறை இவர் பாடுகிறார். பாடும்பொழுது தன்னை அறியாமல் பரவசமாகி கண்ணீரிலிருந்து தண்ணியில கண்ணீரிலிருந்து தண்ணி பயணிக்க நாங்கெல்லாம் பெருமைப்படுறோம் என்பது ஒரு விஷயம். இவர் வள்ளலார் ஒரு புத்தகம் எழுதும்போது தான் தெரிகிறது, பயணித்த ஐயா அவர்கள் அந்த புத்தகம் எழுதுகிறது, பாரதியார் என்ற ஒரு கம்யூனிஸ்ட் இங்கு வாழ்ந்ததும் அப்படின்னு அந்த புத்தகத்தை தலைப்பு கொடுக்கிறார். உள்ள பார்த்தா ராமலிங்க வள்ளலார் பத்தி எல்லா பத்தியும் டச் பண்ணி போயிட்டாங்க. இவரை பாருங்க, சமரச சமாக ஒரு அமைப்பை ஏற்படுத்தி சாப்பாடு கொடுக்கிறாரு. எல்லாருக்கும் அவர் நிறைய கருத்துக்கள் சொல்லிக்கிறார். அதெல்லாம் ஆழமான விஷயங்கள் அதை பேசுறதுனா வழியாகிவிடும். இவர் தலைவர் பாருங்களேன், வள்ளுவர் வள்ளலார் ஞான தர்மசாலை. ஃபர்ஸ்ட்ல கூட முதல்ல வள்ளுவர் வர. அதாவது மரணமில்லா பெருவாழ்வு, இது தத்துவம், அருள்நெறி. இதை நம்மால் புரிந்து கொள்ளக்கூட முடியாது. ஏன்னா ஆயிரம் ஆயிரம் வயதாயிரம் வள்ளுவர் பசித்தல், மிக முகமாக பசித்தல் ஃபர்ஸ்ட் கான்செப்ட் வருது. ஆணித்தரமான விஷயங்களில் இது ஆழ்ந்த தலைப்பா இருக்கு. அவட மட்டையா படிக்கும்போது என்ன பசித்திருன்றாரு, சாப்பாடு சாப்பிட சொல்லிக்கிறாரா நினைக்கிறேன். என்ன தனித்திருன்றாரு, என்ன விழித்திருன்றாரு,
ரொம்ப ஆழமான பொருள். ஒரு சிலர் லேசாக டச் பண்ணி போடுறோம்.
சார் நீங்க பாருங்க.
கவிஞர் ரா விஜயலட்சுமி அம்மா அவர்களுக்கு நினைவு பரிசு.
மேடம் மேடம் சார் நீங்க பாருங்க.
திருமதி சித்ரா, திருமதி ரெஜினா, திருமதி ஷர்மிளா, திருமதி சங்கத்தை இங்கு தலைமையேற்று நடத்தி சிறப்பாக வரலாற்று செய்தி வச்சிட்ட எனது அருமை நண்பர் புத்தகர் ஆசிரியர் நல்லாசிரியர் மற்றும் முன்னிலை வைக்கக்கூடிய திரு பக்கிரிசாமி அவர்களுக்கும் ஆனந்தராஜ் சிற்பி. இல்லை, அதுதான் வழக்கம் என்றால் என்ன வழக்கம் இது? அவர் சொர்க்கத்துக்கு போக வேண்டும் என்றால் அந்த மகாராஜாவை வெட்டி அந்த இது போட வேண்டும். அதற்கு ஏன் வழக்கு ஏன் இதை செய்கிறீர்கள் என்று கேட்டால் அவர்கள் எல்லாம் ஒன்றும் சொல்ல முடியாமல் அந்த வேகத்தை கடைபிடித்து ஓடியதாக அந்த புத்தருடைய வாழ்விலே தெரிய வருகிறது. அது மட்டுமல்ல, புத்தர் ஒரு முறை போய்கொண்டிருந்தார். ஒரு செய்தியை கேள்விப்பட்டார். அந்த ஒரு நகரம், அந்த நகரத்தின் ஓரத்திலே.
தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. வழக்கமா நாம வள்ளலாரை பத்தி எதை பேச வந்தாலும் இதை நம்ம சொல்லிவிட்டு தான் நமக்கு எந்த ஆரம்பிப்பும்.
தமிழ்நாடு இதை இருமடங்காக்க நாற்றங்கால் தயாரித்து நடவு செய்தல். தேவையான போஷக ஒரு ஏக்கருக்கு ஒரு கிலோ தரமான சான்று பெற்ற விதை, இருபது கிராம் கால்சியம் குளோரைடு, ரைசோபியம் இருநூத்தி ஐம்பது மில்லி லிட்டர், பாஸ்போபாக்டீரியா மில்லி லிட்டர், ட்ரை ட்ரைகோடெர்மா விரிடி நான்கு கிராம், இருநூறு கேஜ்.
எல்லா உயிர்களும் அவருடைய வேத வாக்கு, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்கவே. இதுலயே அடங்கி போச்சு எல்லாமே.
சமூகத்தின் நடுவிலே பேசுவதற்கு எனக்கு மிகவும் பெருமையாக இருக்கிறது. ஏனென்றால் என்னை வந்து கருத்தரங்க மீட்டிங் அந்த கூட்டத்துல எல்லாம் என்னுடைய தமிழ் ஆசிரியர் தான் ஊக்குவிப்பு கொடுத்து என்னை பேச வைப்பாங்க. ஒரு ஆசிரியர்களுடைய அதிகமான கண்காணிப்பிலே நான் ஒரு பேசக்கூடிய திறமையை அடைந்தேன் என்பதை இங்கு தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய தமிழ் அம்மா பெயர் கனகாயி, அவங்களுக்கு நான் நன்றி தெரிவிக்கிறேன். வள்ளுவர் வள்ளலார் ஞான தர்மசாலை, டாக்டர் எஸ் ராதாகிருஷ்ணன் நகர், புதுச்சேரி. ஒரு அற்புதமான அமைப்பை ஏற்படுத்தி.
இருக்காரு நம்ம தலைமை ஆசிரியர் வைத்தியநாதன் ஐயா. இவங்க கரிக்கலாம்பாக்கம் கிராமத்தை சேர்ந்தவர்கள். அவங்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அதனை அவன் கண்கள். இவருக்கு வள்ளலார் ஒரு பணி கருத்துக்களையும் அவருடைய கோட்பாடுகளையும் கொஞ்சம் வெளியே கொண்டு வாங்க. உயிர் இரக்கம்னா என்ன, அன்புனா என்ன, கருணைனா என்ன, இதையெல்லாம் வெளியே கொண்டு வர்றதுக்கு தான் இந்த மாதிரியான அமைப்புகள் ஏற்பட்டிருக்கு. ஐயா அவர்களுக்கு கோடி நமஸ்காரம், வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
தனிப்பெ மனிதத்தின் பற்றெல்லாம் ஊற்றில்லா கிணறானது. அவர்தம் மனமெல்லாம் புதராக களைமுளைத்து திடலானது. அதுவென்றும் இதுவென்றும் அறம் இன்மை தொடர்ந்தது. அது எதுவென்று அறியாத ஏழ்மை நிலை அடர்ந்தது. வள்ளலாரின் வருகை. ஒளியாய் குணமாய் உயிர் பொருள் ஒன்று பிறந்தது. அது வழியாய் கோலத்தின் வாழ்வினில் நிறைந்தது. அது ஆன்மீகத்தை அறிவியல் படுத்தி அறிவொளியாய் ஒளிர்ந்தது. அது நெறியுடை வாழ்வை நிலைப்படுத்த நிகழ்ந்தது. வாடிய பயிரை.
டாக்டர் எஸ் ராதாகிருஷ்ணன் நகருக்கு பெருமை சேர்க்கிற ஒரு அடையாளமாக வள்ளுவர் வள்ளலார் ஞான தருமசாலையை நிறுவி சிறப்புற நடத்தி வருகிறவரும், இந்த விழாவை ஏற்பாடு செய்து தானே சிறப்பாக நடத்தி கொண்டிருப்பவரும் ஜோதி.
<laughs>